ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேசராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா தலைமை பண்பு வந்து நல்லாயிருக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா சகோதர காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் தான். ஒருத்தங்க வந்து அண்ணன் தம்பிகளோட வந்து நல்லா உறவு முறையாக வந்து நல்லா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்லா ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னா அந்த செவ்வாய் வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க கடைசி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்லா ஒற்றுமையாக வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து கணவர் காரகரும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து நல்லா பலம் பெற்று இருந்தால் தான், பலம் பெற்று அப்படின்னா சுபகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெற்று நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா நல்ல கணவராக வந்து வருவார். இப்படி போய் மாப்பிள்ளை பார்த்து கட்டினாலுமே வந்து ஒரு நல்ல கணவராக தான் வருவார். அதே பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து பலகீனமாக, அதாவது நீச்சம் பெற்றோ இல்லை பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று சனி ராகு கேது இவங்களோட சேர்க்கை பெற்று பலகீனமாக இருந்துச்சுன்னா அந்த கணவர் மூலிமா வந்து அந்த பெண் வந்து படாத பாடு வந்து படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பலமாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பூமி காரகனும் அவர் தான், இரத்த காரகனும் அவர் தான். ஒருத்தங்க பேரில் வந்து நிலம் பூமி இதெல்லாம் அமையுது அப்படின்னா அவர் ஜாதகத்தில் வந்து, அதாவது அவருடைய பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பலமாக இருந்ததுன்னா தான் அவர் பேரில் வந்து பூமி இடமெல்லாம் வந்து அமையும். செவ்வாய் நல்லா இருந்ததுனாலே வந்துட்டு ரத்தத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து கோபத்துக்கு அதிபதியும் அவர் தான், தைரியம் வீரியம் இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதி வந்து செவ்வாய் தான். அதாவது மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு என்றைக்குமே இருக்காது. மனசில் பட்டதை வெளிப்படையாக வந்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தைரியம் வீரியத்துக்கு வந்து அதிபதி இவர் தான். எந்த ஒரு செயலையுமே வந்து தைரியமாக செய்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் அவங்க வந்து அந்த செயலை வந்து அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து தொழில்கள்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, கட்டுமான பணியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் அந்த துறையில் வந்து அவங்க இருக்க முடியும். செவ்வாய்க்குண்டான நோய்கள்னு பார்க்கும்போது செவ்வாய் எங்காவது பலகீனமாக ஒரு ஜாதகத்தில் இருந்தாருன்னா விபத்து கண்டம் ஏற்படுறது, அப்புறம் பல்லு வலி வர்றது, அப்புறம் எலும்பு மஞ்சை நோய் வர்றது, அப்புறம் மூல வியாதி, அதாவது பைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மூல வியாதி வந்து வர்றது வந்து செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவார். செவ்வாய்க்கு வந்து ரெட் கலர் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் என்னன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் பழனி முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
ஜென்ம ராசிக்கு வந்து ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா இல்லை சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கான்னு பார்க்கும்போது பாவகிரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி பார்க்குறார். ஒரு பாவகிரகம் பார்க்குது, ஒரு சுபகிரகம் வந்து பார்க்குது. இது ரெண்டுமே வந்து ப்ளஸ் மைனஸை வந்து கொடுக்கும். ஒரு விஷயத்தை வந்து மந்தப்படுத்துறது வந்து சனி பகவான் தான். உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படுறது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு மந்தமாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து சனி பகவான் ஜென்ம ராசி பார்க்கும்போது ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள். கலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு ஏற்படுறது, பொழுதுபோக்கு விஷயங்களில் வந்து அதிகமாக ஈடுபடுறது, மனசு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து சுக்கிரனுடைய பார்வைக்கு வந்து ஏற்படும். அதனால் வந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே வந்து இருக்குது. சரி, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் தான் வந்து இருக்கிறார். சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மூன்றாம் இடம் வந்து இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இளைய சகோதர சகோதரி மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து தகவல் தொடர்பு இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அது கிடைக்கும். மூன்றாம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது ஏதாவது ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரே இடத்துல வந்து இருக்க முடியாது, ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இவர் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசி அதிபதி வந்து நான்காம் இடத்துக்கு போகிறார். இது வந்து சிறப்பு தான். நான்காம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து நீச்ச பலம் அப்படின்னாலுமே அவர் வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து நான்காம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா பரிவர்த்தனை ஆயிடுவாங்க. ஒன்றாவது ராசியும் நான்காவது ராசியும் வந்து பரிவர்த்தனை ஏற்படும். அப்படிங்கும்போது நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வந்து மாற்றுவாங்க. வீடு மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு ஒரு நல்ல வீடு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது, படிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆர்வம் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து நிறையா வந்து ஏற்படுத்தும். ராசிக்கு தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து சிறப்பு தான். ஏன்னா தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால ரெண்டாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும்போது குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து இணைவாங்க. அந்த குடும்பம் வந்து பெருசாகும். ஏழாம் அதிபதி வந்து பலம் பெறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்கு வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறது.
பெண்களாக இருந்தீங்கன்னா கணவர் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து அவர் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சுக்கிரன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து அவர் துலா ராசி விட்டு விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஏழாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே அவர் எட்டாம் இடத்துக்கு போய் உங்கள் ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தை வந்து பார்ப்பார். தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை வந்து சுக்கிர பகவான் பார்வை செய்யறதை வந்து பொருளாதார வரவு, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அங்கே ஆட்சி உச்சம் வந்து அடைகிறார். ஆறாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது ஒரு சில பேர் வந்து வேலை தேடிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும். அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து பேங்க்கில் வந்து லோனை எதிர்பார்ப்பாங்க, அந்த லோன் கிடைக்கிறது, கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். புதன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வந்து அவர் கன்னி ராசி விட்டு துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். இதுவும் வந்து ஒரு சிறப்பு தான். ஏன்னா புதன் வந்து ஜென்ம ராசி பார்க்குறதும் வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு இல்லை அப்படின்னாலுமே அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து அவர் கன்னி ராசியை விட்டு துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். இங்கே வந்து அவர் நீச்ச பலம் அடைஞ்சாலுமே வந்து உங்கள் ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து சூரிய பகவான் பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசிக்கு பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஸோ மேச ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து அக்டோபர் மாதத்தில் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க.
பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து ஆறாம் பாவத்தையோ இல்லை பன்னிரெண்டாம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.